Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற பழைய துணிகள், அதாவது நம்ம போட முடியாமல் கொஞ்சம் வந்து வெளுத்து போன மாதிரி அந்த மாதிரி துணிகள்லாம் வந்து நம்ம யாருக்குமே கொடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி துணிகளை வச்சு நமக்கே வந்து மறுபடியும் யூஸ் ஆகிற மாதிரி எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிறது ஷர்ட் தாங்க. பெரியவங்களோட ஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஷர்ட்டில் காலர் பகுதியெலாம் பாருங்கள், ரொம்பவே வெளுத்து போயிடுச்சு. இதை நம்ம யாருக்கும் கொடுக்கவும் முடியாது. இதை வந்து நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகுற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாவை தாங்க நான் மாற்ற போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஷர்ட்டை வந்து விரித்து விட்டுட்டு அதோட பட்டன்ஸ்லாம் வந்து நல்லா மாட்டி விட்டுருங்க. நீங்கள் அயன் பண்ணி கூட இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா அப்படியே தான் வந்து செய்கிறேன். அயன் பண்ணால் இன்னுமே வந்து மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டை விரித்து விட்டதுக்கப்புறம் இதோட கைப்பகுதி இருக்குது பாருங்கள். ரெண்டு கைப்பகுதியுமே வந்து இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஷர்ட்டோட கீழ் பகுதி இருக்கும் பாருங்கள், அதை வந்து ஈவனாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் வளைவாக கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம ஈவனாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து டேப் வச்சு மார்க் பண்ணிக்கணுங்க. அதாவது கீழேருந்து மேலே வரைக்கும் வந்து 21 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 21 இன்ச்சு வச்சு ரெண்டு பக்கமும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்படி தாங்க இருக்கும் கட் பண்ணதுக்கப்புறம். இப்போ இதோட கார்னர் சைடு இருக்குது பாருங்கள், அதில் வந்து 3 இன்ச் அகலம் 3 இன்ச்சு நீளம் வச்சு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. மார்க் பண்ணிவிட்டு அதாவது ரெண்டு பக்கமும் வந்து 3 3 இன்ச் இருந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதோட 4 மூலையிலையும் வந்து நம்ம அதே மாதிரி அதே அளவு வச்சு நம்ம கட் பண்ணதை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாங்க.
அடுத்து நம்ம
கைப்பகுதி ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பகுதி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா விரித்து விட்டுட்டு இதில் வந்து 2 இன்ச், அதுக்கப்புறம் 17 இன்ச் அகலம் வந்து 2, நீளம் வந்து 17 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பீஸாக நமக்கு தேவைப்படுங்க. ரெண்டு பீஸும் இதே அளவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண ஒரு பீஸை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அடக்கி விட்டு ஒரு நாடா மாதிரி நம்ம அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தாங்க இருக்கும். தையல் போட்டு முடித்த பிறகு நான் வந்து ரெண்டு பீஸ்லையும் இதே போல் எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து மேலே உள்ள ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாங்க. அதாவது பட்டன் சைடு இருக்கும் பாருங்கள், அந்த பீஸை மட்டும் எடுத்துக்கோங்க தனியாக. எடுத்துட்டு இந்த நம்ம நாடா மாதிரி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி இதில் வச்சு அப்படியே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கமும் வந்து சரிசமமான அளவில் இருக்கிற மாதிரி நீங்கள் மார்க் கூட பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக கூட வச்சுக்கலாம். நான் சும்மா அப்படியே வந்து வச்சு விட்டேங்க, எனக்கு வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த நாடா வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து உள் பக்கமாக இந்த மாதிரி மேலே உள் நல்ல பக்கம் வந்து உள் பக்கமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு அந்த நாடாவும் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு மேலே இந்த பீஸை வச்சு விட்டுணுங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சு விட்டுட்டு இதோட 4 பக்கமும் வந்து தையல் போட்டுக்கணுங்க. அதாவது அந்த நம்ம கட் பண்ண பக்கத்தை விட்டுட்டு மற்றபடி இந்த 4 பக்கமும் நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். 4 பக்கமும் தையல் போட்டிருக்கேன். அதாவது அந்த கட் பண்ண பக்கத்தை தவிர இப்போ வந்து அடுத்ததாக அந்த கட் பண்ண பக்கம் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுக்கணுங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இதுலேயுமே வந்து அப்படியே நீள வாக்கில் தையல் போட்டுருணுங்க. இதே போல் 4 பக்கமும், அதாவது 4 பக்கமும் நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். எல்லா பக்கத்துலையும் இதே போலவே தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஃபுல்லாக தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து நம்ம பட்டன் சைடு இருக்குது பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டு இதை அப்படியே உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். நம்ம அந்த கார்னர்லலாம் தையல் போட்டோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நல்லா ஈவனாக வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி கையாலே வந்து எடுத்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம ட்ராவல் பேக் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வேஸ்ட்டாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பழைய ஷர்ட்டில் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம துணிகள்லாம் வந்து நிறையா ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ பாருங்கள் துணிகள் வந்து எவ்வளோ வந்து வச்சுருக்கேன் உள்ளே அப்படின்ட்டு. சூப்பரான ஒரு ட்ராவல் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. துணிகளை உள்ளே வச்சுட்டு நம்ம பட்டன்ஸை வந்து மாட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் 2 பாக்கெட் இருக்குது பாருங்கள், ஷர்ட்டோட பாக்கெட். அதில் கூட நம்ம ஏதாவது திங்ஸ், சின்ன சின்ன திங்ஸ்லாம் கூட அதில் கூட நம்ம வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இந்த ஹெட்ஃபோன்ஸ் இதெல்லாம் கூட நம்ம அதில் வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு ட்ராவல் பேக் ஈஸியாக ரெடி பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டிச்சிங்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்பவே ஈஸியான ஸ்டிச்சிங் தான். சூப்பராக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணிடலாங்க. நீங்களும் வந்து வீட்டில் பழைய ஓல்டு ஷர்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிசைனாக இருக்க ஷர்ட் கூட நீங்கள் ரெடி பண்ணலாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாங்க. அதுக்கு நம்ம அந்த ஷர்ட்டில் கைப்பகுதி இருக்குது பாருங்கள், அதோட ஓரப்பகுதியில் அது பட்டன் சைடு இருக்கும் பாருங்கள், அதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அயன் பாக்ஸில் அந்த ஒயரை வந்து எப்படி தான் நம்ம அயன் பாக்ஸ் உள்ளே சுற்றி சுற்றி வச்சாலுமே அது வந்து வெளியே வந்துருங்க. அது வந்து கலையாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒயரை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை இப்படி போட்டு நம்ம பட்டன் போட்டு விட்டுட்டோம்னா அப்படியே வந்து அந்த அயன் பாக்ஸோடய அந்த ஒயர் வந்து சேர்ந்தே இருக்குங்க, கீழே விழுறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணோட பழைய டிஷர்ட் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இந்த டிஷர்ட்டை நல்லா விரித்து போட்டுக்கலாம், எந்த ஒரு சுருக்கமும் இல்லாத மாதிரி. இப்போ இந்த ஆம்கோல் சைட்லேருந்து அந்த ஆம்கோல் சைடு வரைக்கும் நீளமாக வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அடுத்ததாக வந்து இதோட சைடில் இருக்கும் பாருங்கள் ரெண்டு பக்கம், அதில் வந்து ஒரு பக்கத்தை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து நீளமாக துணி கிடச்சிருக்கும் இந்த மாதிரி. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக வந்து அந்த டிஷர்ட்லேயே வந்து கை இருக்குது பாருங்கள், அந்த சைடில் வந்து இந்த மாதிரி வளைவாக வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம், நம்ம மார்க் பண்ண இடத்த. இப்போ இதே சைஸில் இன்னொரு வேஸ்ட் கிளாத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கைப்பகுதியை வந்து திருப்பி விட்டுட்டு இது உள்ளே வந்து நம்ம அந்த கட் பண்ண வேஸ்ட்டு துணியை வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு கை இருக்குது பாருங்கள் டிஷர்ட்டில், அந்த கையோட ஓரப்பகுதியை வந்து கட் பண்ணி அதை ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த இதை வந்து இது உள்ளே வந்து வச்சு விட்டுக்கணுங்க சென்டராக பார்த்து. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், வீடியோவில் பார்த்தா நான் எப்படி வந்து வைக்கிறேன்ட்டு. இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து தையல் போட்டுக்கணுங்க மேல் பக்கம் ஃபுல்லாக. நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதை நல்ல பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ தையல் போட்டு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம அந்த துணி டிஷர்ட்டில் கீழ்ப்பகுதி கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள் நீல வாக்கில், அதை வந்து இந்த மாதிரி விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி அதாவது வந்து மடிப்பு மடிப்பாக வந்து இது உள்ளே வச்சு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து தைச்சிட்டு வந்துட்டேன். நமக்கு எவ்வளோ சுருக்கம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சுருக்கம் வச்சு தைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஸ்டோன் வச்ச லேஸ் இருந்துச்சு, அதையுமே நான் வந்து வச்சு தைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பரான டவல் ஹோல்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய துணியில். இப்போ இதை வந்து நம்ம ஆணியில் மாட்டி விட்டு டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம டிஷர்ட் எடுத்துருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் தையல் மிஷினில் தான் தைக்கணும் அப்படின்னு இல்லை, ஊசி நூல் கொடுத்து கூட நீங்கள் ஈஸியாக தைச்சிக்கலாங்க. என்கிட்ட மிஷின் இருந்ததுனால நான் மிஷினில் வந்து தைச்சிட்டு வந்தேன். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா என் பாப்பாவோட பழைய பாவாடை எடுத்திருக்காங்க. அந்த பாவாடையோட மேல் பக்கத்தில் எலாஸ்டிக் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. இதை வச்சு தான் நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஐடியா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை தனியாக கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த பாவாடையை நல்லா எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் விரித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது தாம்பூலம் இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் தாம்பூலமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சைஸில் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி தாம்பூலமோ தட்டை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு இது சுற்றி வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து கெட்ட பக்கமாக நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. அதாவது ரெண்டு நல்ல பக்கமும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ இது சுற்றி வந்து தையல் போடணுங்க. அதாவது ஒரு 4 இன்ச்சு கேப்பாக தான் நம்ம கை உள்ளே நுழையிற அளவுக்கு மட்டும் கேப் விட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நான் தைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கத்திரிக்கோலை உள்ளே விட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க எல்லா பக்கத்துலேயும். அதாவது சர்க்கிள் ஷேப்பில் நமக்கு கரெக்டாக கிடைக்கணும். அது மாதிரி கத்திரிக்கோலை இந்த மாதிரி உள்ளே விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக கிடச்சிரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உள்ள வேஸ்ட்டான துணியெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட ஸ்பாஞ்சு, பழைய தலவாணி உரையில் இருக்கிற பஞ்சு இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்ககிட்ட இருக்கிற எந்தெந்த வேஸ்ட்டான துணியை எல்லா துணியுமே நம்ம இந்த சைஸ்க்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணுங்க. நம்ம அப்படியே வந்து வச்சோம்னா அது வந்து கரெக்டாக வராதுங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் துணிகளை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிறதுக்கு வந்து என்கிட்ட உள்ள பழைய தலகாணி உரையில் பஞ்சு இருந்துச்சுங்க, அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த துணியெல்லாம் வந்து அந்த நம்ம தச்சிருக்கோம் பாருங்கள், அது உள்ளே வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பத்தாததுக்கு வந்து நான் அந்த பஞ்சு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு தலகாணி உரை பஞ்சு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவுமே வந்து அந்த பழைய துணிகளை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு பஞ்சு திணிச்சா போதுங்க. இப்போ இதோட ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள், அதை இந்த மாதிரி மடக்கி விட்டு ஊசி நூல் கொடுத்தோ இல்லை மிஷின்லேயோ நம்ம தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மிஷினில் இன்றைக்கி தச்சுட்டு வந்துடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இதை நல்லா வந்து தட்டி விடணுங்க, எல்லா பக்கமும் வந்து சரிசமமாக இருக்கிற மாதிரி. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ஜாக்கெட்டுக்கெல்லாம் பட்டன் வைப்போம் பாருங்கள். அந்த பட்டன் வந்து ஒரு 6 பட்டன் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு பட்டனை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சுட்டு ஊசி நூல் கொடுத்து இந்த மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்ம ஊசி நூல் கொடுத்து குத்தி இழுத்தோம்னா நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்டோன் வந்து ஏதாவது இருந்தால் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டனே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பட்டன் தான் வைக்கிறேன். பட்டனில் வந்து 4 ஹோல் இருக்கும் பாருங்கள். அந்த 4 ஹோல் உள்ளேயும் வந்து நம்ம விட்டு விட்டு இழுக்கணுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், வந்து 4 ஹோல் உள்ளேயும் வந்து வச்சு தைச்சிட்டேன். இப்போ வந்து கடைசியாக வந்து 2 முடிச்சு போட்டு கட் பண்ணிடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. இதே போல் எல்லா பட்டனையும் சுற்றி வரிசையாக வச்சு நம்ம தைச்சி விட்டுக்கலாம். தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். சூப்பரான ஒரு குஷன் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கினோம்னா நிறைய காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான கிளாத்தை வச்சு நம்மளே ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பஞ்சு தான் வைக்கணும் அப்படின்னு இல்லை, நான் சொன்ன மாதிரி வேஸ்ட்டான துணிகளை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம சேருக்கு வந்து போட்டு உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் சோபா இருந்துச்சுன்னா சோபாவில் வந்து போட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு நம்ம அந்த பாவாடையில் எலாஸ்டிக் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக அந்த பாவாடையிலே வந்து உள்ளே வந்து ஒரு துணி கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவைப்படுற பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோங்க. அதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து மடக்கி விட்டு 4 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதாவது நான் வீடியோவில் வந்து எப்படி காட்டுறேன்னு பாருங்கள், அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு பீஸை வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு ஊசி நூல் கொடுத்து இந்த மாதிரி, அதாவது ஓரங்களில் சாதாரணமாக நம்ம தையல் போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தையல் போட்டுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து போடுறேன்ட்டு. இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து அந்த ஓரங்களில் வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு முடித்த பிறகு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதோட ஓரங்களில் அந்த நூல் இருக்கும் பாருங்கள், அதை லேசாக இழுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி சுருக்க சுருக்கமாக வருங்க. இப்போ இந்த சுருக்கமாக இருக்கிறத அப்படியே வந்து ரவுண்டாக நம்ம வந்து இழுத்து விட்டோம்னா ஒரு பூ மாதிரி நமக்கு கிடைக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த சுருக்கமாக வந்த பிறகு ஒரு ஊசி நூல் கொடுத்து சென்டரில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்டாக வந்து இழுத்து விட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஓப்பன் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா என்னன்னு தெரில, வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி பூ மாதிரி நம்மளுக்கு ரெடியாக இருக்குங்க. சென்டரில் வந்து அந்த துணியெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இதே போல் நான் 4 பீஸ்லேயும் 4 பூ ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்ததாக என்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் இருந்துச்சுங்க, அதை நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏதாவது மணி இருந்தால் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து ஃபெவிக்விக் போட்டு நான் ஒட்டி விட்டுக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஃபெவி பான் போடலாம், அப்படி இல்லைன்னா குளூகன் கூட போட்டு ஒட்டிக்கலாங்க. என்கிட்ட இப்போதைக்கு ஃபெவிக்விக் தாங்க இருந்துச்சு, அதனால் அதை போட்டுக்கிறேன். இதுவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது மாதிரி சென்டரில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த கல்லை ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அந்த எலாஸ்டிக் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த எலாஸ்டிக்கில் இந்த பூவை வந்து வரிசையாக வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. அதையுமே ஃபெவிக்விக் போட்டு தான் நான் ஒட்டுறேன்.
இந்த மாதிரி வரிசையாக 4 பூவுமே வந்து அந்த எலாஸ்டிக் இருக்கிற பக்கத்தில் வந்து வச்சு ஒட்டி விடுங்க. அதாவது முன்பக்கம் மட்டும் தான் நம்மளுக்கு எலாஸ்டிக் இருக்கும், பின்பக்கம் வந்து இருக்காது. இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சிட்டேன் பாருங்கள். ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதை வந்து நம்ம எதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என் பாப்பாவோட பட்டு பாவாடை சட்டைக்கு இதை வந்து நான் ஒரு ஒட்டியான மாதிரி இடுப்பில் வந்து மாட்டி விட போகிறேங்க. அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்குங்க. இது வந்து நமக்கு கொக்கி மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவே நல்லா நின்றுக்குங்க. நம்ம கயிறு எதுவுமே போட தேவையில்லை. கொக்கி டைப்பில் இருக்கிறதுனால நம்ம இடுப்பில் வச்சு அப்படியே மாட்டி விட்டுக்கலாம். இப்போ என் பாப்பா வந்து ஸ்கூல் போயிருக்கிறதுனால என்னால் வச்சு காட்ட முடியலங்க. ட்ரெஸ்ஸில் வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குண்டு. இந்த மாதிரி உங்கள் கலர் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது ஒரு புது ஐடியாவாக நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஸ்க்ரீன் தாங்க. இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து நல்லா இருக்குது. ஆனால் மேலே அந்த ஸ்க்ரீன் மாட்டுவோம் பாருங்கள், அந்த இடத்துல உள்ள அந்த கம்பி வளைவாக இருக்கும் பாருங்கள் கம்பி, அதெல்லாம் வந்து எனக்கு பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி நூல் நூலாக வந்து அந்த ஸ்க்ரீன்லேருந்து கொட்டுனுச்சுங்க. இப்போ இதை தான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த மேல் பார்ட்டை வந்து நான் இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ அடுத்ததாக இதை நல்லா வந்து விரித்து போட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம அளவு எடுத்துக்கணுங்க. இதை எதை வச்சு அளவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா நீளத்தில் 30 இன்ச்சும் அகலத்தில் 60 இன்ச்சும் வந்து அளந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணி முடித்த பிறகு இதோட மேல் பகுதியில் வந்து இதை அப்படியே வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கணுங்க. எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடக்கி விட்டு இதோட ஓரங்களில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது உள்ளே வந்து நம்ம நாடை வந்து கோக்க போகிறோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2.5 இன்ச் அளவில் வந்து நம்ம மடக்கி தையல் போட்டால் தான் பார்க்கறதுக்குமே வந்து நீட்டாக இருக்குங்க. இப்போ நான் ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் ஒரு 2.5 இன்ச் அளவுக்கே தையல் போட்டிருக்கேன் மடக்கி விட்டு. இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் மட்டும் தையல் போட்டால் போதுங்க. கீழ் பக்கம் வந்து நம்மளுக்கு அதிலே வந்து தையல் வந்து போட்ட மாதிரி இருக்கும்ல ஸ்க்ரீனில், அதனால் வந்து நான் மேல் பக்கம் கட் பண்ண பக்கத்தை மட்டும் தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம தையல் போட்டதில் நாடா கோத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கிச்சனில் செல்ஃப் இருக்கும் பாருங்கள். அதாவது கவுண்டர் டாப் கீழே வந்து செல்ஃப் வந்து ஓப்பன் செல்ஃபாக தாங்க இருக்கும் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும். என் வீட்லேயும் வந்து அப்படி தாங்க இருக்குது. அப்போ வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ நீட்டாக இருக்காதுங்க. நம்ம பாத்திரம்லாம் அடுக்கி வச்சுருக்கிறது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்து நம்ம போட்டு விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு காசு இருக்கிறப்ப அதில் வந்து நம்ம கபோர்ட் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போட்டு விட்டுட்டேன். இதோட சென்டரில் வந்து மேலே ஹூக் வந்து ஒட்டி கம் போட்டு ஒட்டி விட்டுட்டு அதில் வந்து அந்த ஒரு நாடா வந்து கட்டி விட்டுருக்கேங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீன் வந்து தொங்கி போகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி சென்டரில் வந்து வச்சு கட்டி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நம்ம செல்ஃபுக்கு வந்து ஸ்க்ரீன் ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரங்கள்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தாங்க வந்து நான் அளவு எடுத்து தான். நீங்கள் வந்து உங்கள் வீட்டு செல்ஃப் வந்து எவ்வளோ வந்து அகலம் நீளம் இருக்குன்னு நீங்கள் அளந்துக்கிட்டு அதுலேருந்து ஒரு 3 இன்ச் வந்து கூட வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம மேலே 2 இன்ச் வந்து மடக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இதே போல் பாத்ரூம் மேலே பெரிய செல்ஃப் இருக்கும் பாருங்கள். அதுலேயுமே வந்து நான் பழைய புடவையில் வந்து இந்த மாதிரி தச்சு போட்டிருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் மட்டும் தான் போட்டிருக்கேன், இன்னொரு பக்கத்தில் வந்து எனக்கு போடலைங்க. நான் இனிமேல் தான் போடணும். அது வந்து ஓப்பனில் தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செல்ஃபுக்கெலாம் வந்து பழைய புடவை இந்த மாதிரி ஸ்க்ரீனெல்லாம் வச்சு ஸ்க்ரீன் மாதிரி நம்ம வந்து தச்சு போட்டோம்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. உள்ளே உள்ள பொருட்கள்லாம் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நிறைய ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.